ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது சனியை போல கொடுப்பவரும் கிடையாது, சனியை போல கெடுப்பவரும் கிடையாது. சனி நினைச்சாருன்னா ஒருவருடைய வாழ்க்கையை என்ன வேணாலும் செய்வார். அதுக்கு சனிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தனி பவரே இருக்குது. அப்பேற்பட்ட சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தற்போது ஒரு யோகத்தை வந்து உருவாக்குறாரு. இந்த யோகமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உருவாயிருக்கு. அதனால் எந்த இந்த உருவாக்கக்கூடிய யோகம் என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போதோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சனி உருவாக்கக்கூடிய அந்த யோகத்தை பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதை விட உங்கள் ராசிக்கு சனி யோகம் ஏதாவது நல்ல பலனை தருமா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு மிகவும் அற்புதமாக அமைந்திருக்கு என்று தான் சொல்லணும். ஏனெனில் இந்த புத்தாண்டு பிறந்ததுக்கு பின்னாடி தொடக்கத்திலேயே பல சிறப்பான யோகங்கள் உருவாகுது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு கடைசியில் சனியும் சுக்கிரனும் இணைந்து தற்போது இந்த ஆண்டுல கேந்திர யோகத்தை உருவாயிருக்கிறாங்க. அப்படி உருவாகி இருக்கக்கூடிய இந்த யோகம்தான் சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் பணமொழைய கொட்ட போகுது. ஸோ சனியும் சுக்கிரனும் சாதாரண கிரகங்கள் கிடையாது. சனி ராஜயோகத்தை தடுக்கிறவர், சுக்கிரன் ராஜயோகத்தை கொடுக்கிறவர். இவர் ரெண்டு பேரும் இணையக்கூடிய இடத்துல தான் இந்த கேந்திர யோகமானது உருவாகுது. இந்த கேந்திர யோகம் குறிப்பாக நிதி நிலையில தான் பயங்கரமான முன்னேற்றத்தை ஏற்படுத்துவாங்க. மகாலட்சுமியுடைய அருளை கொடுப்பாங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்களே, அந்த கேந்திர யோகமானது இப்போ இந்த குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு உருவாகுது. அதில் உங்கள் ராசி இருக்கா இல்லையா என்பதெல்லாம் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான யோக பலன் அப்படிங்கிற பலனை வந்து தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப இனி பிளான் பண்ணி நடந்துக்குங்க. அதே போல் இந்த யோகமானது எப்பயாவது சில டைம் தான் கிடைக்கும். பல வருடங்களுக்கு பிறகு இந்த டைம் கிடைச்சிருக்கிறது. அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு தொடக்கத்திலே கிடைச்சிருக்கிறது. ஜோதிட ரீதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக பார்க்கப்படுது. அதனால் இந்த டைமை மட்டும் மிஸ் பண்ணிடக்கூடாது. இந்த டைமை கரெக்டாக நாம் வந்து யூஸ் பண்ணிக்கணும். இந்த கேந்திர யோகங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிர்ஷ்டத்துடைய முழு கதவு என்று சொல்லலாம். இந்த அதிர்ஷ்டத்துடைய முழு கதவு உங்கள் ராசிக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவை வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த யோகமானது எந்த ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம்ல பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்குங்க. ஸோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி உருவாயிருக்கு அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு உருவாயிருக்கக்கூடிய யோகத்தை பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த கேந்திர யோகத்தினால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு ரிஷபராசிக்காரங்க உங்களுக்கு சிறப்பான பலன்கள் நிறைய நீங்கள் வாழ்க்கையில் பார்க்க போறீங்க என்று குறிப்பிடப்படுது. அதுவும் நீங்கள் பணிபுரியக்கூடிய இடத்துல தான் மெயினாக அதிசயமானது நடக்க போகுது. பணிபுரியக்கூடிய இடத்துல அலுவலகத்தில் சிறப்பாக நீங்கள் செயல்படுற மாதிரி உங்களுக்கு ஒரு நம்பிக்கையானது உருவாகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் செயல்திறன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்றவங்கள் பாராட்டுற அளவுக்கு உயர்வு கொடுக்கும். அதனால் நீங்கள் அலுவலகத்தில் இனி எந்த ஒரு தடையும் இல்லாமல் செயல்படணும். உங்களில் சில பேருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு போகணும்னு நீங்கள் முயற்சி பண்ணாலும் அதுவும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இருக்கக்கூடிய வேலையிலே பதவி உயர்வு பெறுவதற்கும் வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் இந்த கேந்திர யோகத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதோடு நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையோடு உறவு வந்து இனிமையாக இருக்கிறதுக்கு அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே அந்த நிலை வந்து மாறும். இதுக்கு முன்னாடி சண்டை சச்சரவு அந்த மாதிரி இருந்த இடம் எல்லாமே காணாமல் போகும். அதே போல் பரம்பரையாக தொழில் செய்துட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் பரம்பரை தொழிலை இப்போ அடுத்த ஒரு பெரிய கட்டத்துக்கு கொண்டு போகக்கூட வாய்ப்பு கிடைக்கும். நிறைய லாபத்தை பார்க்குற மாதிரி உங்களுக்கு இந்த கேந்திர யோகத்தில் பலன் வந்து உண்டு. அதே போல் ஒரு வேளை புதிய தொழிலை தொடங்க நீங்கள் நினைத்தீங்கன்னா இந்த யோக காலத்தில் தாராளமாக தொடங்கலாம். இந்த டைம் நீங்கள் எது தொடங்கினாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆக மட்டும்தான் மாறும். நல்ல பலனை பெறுவதற்கு அதிகமான வாய்ப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உண்டு. முக்கியமாக சனி பகவானுடைய அருளால் வாழ்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்றாக இருக்கும் என்று நீங்கள் நம்பலாம். அந்த அளவுக்கு இந்த கேந்திர யோகம் உச்சத்தை உங்களுக்கு காட்ட போகுதுங்க. ரிஷபராசிக்காரங்க நீங்கள் இந்த மாதிரி உச்ச பலன்களை பெற போறீங்க என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா ரெண்டாவதா எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசுல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ஆல்ரெடி ஏழரை சனி நடந்துட்டு இருந்தது. ஏழரை சனி முடிஞ்சதுக்கு பின்னாடி சனியுடைய தாக்கம் கொஞ்சம் இருந்தது. அதனால கொஞ்சம் பாதிப்புகள் நிறையவே நீங்க வாழ்க்கையில பார்த்தீங்க. இப்படி பாதிப்புகளை பார்த்துட்டு இருந்த உங்க வாழ்க்கையில இப்ப கேந்திர யோகமானது இந்த புத்தாண்டுல இருந்து நல்ல பலன்களை வாரி வழங்குற இடத்துல இருக்கு. மேலும் இனி நீங்க நம்பிக்கையை வந்து அதிகமாக வைத்து கொள்ளுங்க. நல்லது மட்டுமே நடக்கும் என்று நம்புக, அதற்கேற்ப நல்லதே நடக்கும். எதிரிகளை வீழ்த்துற மாதிரி பல சம்பவங்கள் நீங்க செய்வீங்க. அதை விட வணிகர்களாக இருக்கக்கூடிய நீங்க அபரிவிதமான லாபத்தை வந்து உங்க வணிகத்துல வந்து பெற போறீங்க. படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கக்கூடிய நீங்க உயர்கல்விக்காக வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பானது பெறுவீங்க. அந்த வாய்ப்பை பெறுவது ரொம்பவே ரேராக இருக்கும். அந்த வாய்ப்பை இப்போ நீங்க பெற போறீங்க.
அது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கை பற்றி பார்க்கும்போது குடும்ப வாழ்க்கை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அதுக்கு உங்களுக்கு சனியுடைய ஆதரவு முழுசாக இருக்குது. ஆன்மீகத்தில் அதிக ஆர்வத்தை கொண்டு வந்து நிறைய ஆன்மீக ரீதியான விஷயங்களை பண்ணுங்க. அப்படி நீங்கள் பண்ண பண்ண நிறைய உங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். மெயினாக உங்களுக்குன்னு உங்கள் பேரில் வந்து புதிய சொத்து வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இப்போ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா அந்த வாய்ப்போடு புதிய மாதிரி ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும். ஆண்டு முழுக்கவே வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நண்பர்களோடு நல்ல ஒரு தரமான நேரத்தை செலவிடுறது, அவங்களோடு நிறைய பேசுறது, அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணலாம். அதெல்லாம் இப்போ நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய பாண்டிங்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஸ்ட்ராங் ஆகும், அதாவது ஸ்ட்ராங் ஆகும். சிலர் நீங்கள் குடும்பத்தினரோட கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயணம் மேற்கொள்ளலாம். இது அவங்கவுங்களோட விருப்பத்துக்கேற்ப நண்பர்களோடையும் மேற்கொள்ளலாம், அப்படி இல்லைன்னா வந்து குடும்பத்தோடையும் மேற்கொள்ளலாம். உங்களோட விருப்பத்துக்கேற்ப நீங்கள் மேற்கொள்ளலாம். மொத்தத்தில் உங்களோட ராசிக்கு சனி கேந்திர யோகம் மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கொடுக்க போதுங்க. அடுத்ததாக கடைசியாக இந்த யோக பலனானது எந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனம்ல பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. மீன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மீன ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை வந்து நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த கேந்திர யோகத்தினால வரக்கூடிய இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயனுள்ளதாக இருக்க போகுதுன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி பல விஷயங்களானது நடக்க போகுது. சமூகத்தில் உங்களுக்குன்னு ஒரு மரியாதையானது அதிகரிக்க போகுது. பணிபுரியக்கூடிய இடத்துல பதவி உயர்வு பெறுவதெல்லாம் ஈஸியாக உங்களுக்கு அமையும். சிலர் நீங்கள் சமூகத்தில் உயர்நிலையில் உள்ளவர்களோடு நட்புறவை வந்து பெறுவதற்கு அதிக வாய்ப்பும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த நட்புறவை பயன்படுத்தி உங்களோட தொழிலுக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். வியாபாரம் செய்பவர்கள் அந்த மாதிரி தொழிலுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா வியாபாரத்தில் நல்ல லாபத்தை வந்து பெறலாம். வணிகர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட புதிய ஒப்பந்தத்தை பெறுவதற்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். அந்த கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி புதிய புதிய ஆர்டர்களை நிறைய பெற்று நிறைய பணத்தை வந்து சம்பாதிங்க. சிக்கிய பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி கிடைக்கக்கூடிய பணத்தெல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் தொழிலுக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம், மற்ற விஷயங்களுக்கும் இன்வெஸ்ட் பண்ணலாம். முடிஞ்ச அளவு தொழில் ரீதியாக இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய லாபம் கிடைக்கும். அதனால் தொழில் ரீதியாக நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகாத மாதிரி இருக்கக்கூடிய பல மீனராசிக்காரங்க உங்களுக்கு திருமண வரனானது கிடைக்கும். அதை விட திருமண வரன் வந்து தடைப்பட்டுட்டே இருந்து திருமண வரன் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க கூட இந்த டைம் திருமண வரனுக்காக பார்க்க சொல்லி நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பார்க்க சொல்லி ஓகே சொன்ன அந்த ஒரு நாள்ல இருந்து குறிப்பிட்ட சில நாட்களுக்குள்ளேயே திருமணம் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்களும் உங்கள் வாழ்க்கையில் இந்த கேந்திர யோகத்தினால உருவாக போகுது. ஸோ இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு தாங்க இந்த யோகமானது உச்சக்கட்ட பலனை தரப்போகுது. அதனால் இந்த உச்சக்கட்ட பலன்களுக்கேற்ப இந்த மூன்று ராசிக்காரங்க இனி வரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் அடைஞ்சுக்குங்க. இந்த பலன்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை பார்த்து அவங்களும் அவங்களோட ராசி இருந்ததுன்னா அவங்களோட ராசிகளுக்கான இந்த பலனை தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற அப்டேட்டான மற்ற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.